بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், லகத் ரஅய்து ரஜுலன் யதகல்லபு ஃபில் ஜன்னah. ஒரு மனிதரை நான் பார்த்தேன், அவர் சொர்க்கத்தில் புரண்டு கொண்டிருந்தார். ஃபி ஷஜரத்தின் கதஅஹா மின் ظஹ்ரி த்தரீக். மக்களுக்கு பாதையின் குறுக்கே, சாலையில் குறுக்கே இருந்த ஒரு மரத்தை வெட்டியதின் காரணமாக, கானத் துஅதி الناس, அந்த மரம் மக்களுக்கு இடையூறாக தொல்லையாக இருந்தது. ஆகையார் அதை வெட்டினார். அல்லாஹ் அவருக்கு சொர்க்கத்தை கொடுத்து விட்டார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், அவர் சொர்க்கத்தில் உல்லாசமாக புரண்டு கொண்டு சந்தோஷமாக இருந்ததை நான் பார்த்தேன். சஹீஹ் முஸ்லிமிலே 1914வது ஹதீஸாக இமாம் முஸ்லிம் இதை பதிவு செய்கிறாங்க. சொர்க்கத்தில் சேர்க்கும் 100 நற்செயல்கள் இது 32வது நாம் பார்ப்போம். மக்களுக்கு தொல்லையாக இருக்கக்கூடிய, இடையூறாக இருக்கக்கூடிய ஒன்றை அகற்றுவது ஈமானுடைய ஒரு கிளை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஈமானுக்கு 70ம் அதற்கு மேலேயும் கிளைகள் உண்டு. ஈமானை ஒரு மரமாக எடுத்துக்கொண்டா ஒரு மரத்திற்கு கிளைகள் இருப்பதை போல ஈமானுக்கும் கிளைகள் உண்டு அப்படிங்கிறாங்க. மரத்துடைய கிளைகள் மேலே உயர்ந்து கொண்டே போகும். பக்கத்துல இருக்கிற கிளையும் இருக்கும், மேல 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 உச்சிக்கு போகிற கிளையும் இருக்கும். இதை சொல்லிவிட்டு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, உயர்ந்த கிளை லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்திற்கு தகுதியான இறைவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்று ஒருத்தர் ஷஹாதா சொல்வது, அதுதான் ஈமானுடைய மிக உயர்ந்த கிளை. ஒருவர் அல்லாஹ்வை ஈமான் கொண்டவர் என்றால் அவரிடம் இந்த கிளை இருக்கும். உயர்ந்த கிளைன்னு சொல்லும் போது அதற்கு கீழே தான் மற்றதெல்லாம். அப்ப அடிப்படையா ஒரு மரம் வளருதுன்னா முதல்ல ஆரம்பத்துல அது ஒரு விதையிலிருந்து தொடங்கி மெல்ல மெல்ல அது ஒரு தண்டு முளைச்சு அப்படியே வளரும். அப்ப அந்த தண்டிலிருந்து கிளைகள் உருவாகும். அதுல முதல் கிளையா இருக்கக்கூடியது அப்படியே மேல போயிட்டே இருக்கும், அடுத்தடுத்து கிளைகள் வந்து கொண்டே இருக்கும்.
அப்போ ஒரு மரத்துடைய உயர்வு, அதனுடைய ஸ்திரத்தன்மை, அதனுடைய வலிமை, அதனுடைய பசுமை, அது எப்படி தெரிஞ்சுக்கும்? எவ்வளவுக்கு எவ்வளவு கிளைகள் பரப்பி விசாலமா இருக்குதோ அந்த அளவுக்கு அந்த மரம் ரொம்ப பலமானது, அதனுடைய வேர்கள் மிக ஆழமானது. நம்ம ஆலமரம், அரச மரம் இதையெல்லாம் சொல்லுவோமே. அப்போ அதனுடைய கிளைகளுக்கு ஏற்றவாறு அதனுடைய வலிமை இருக்கும். ஒரு மரத்துக்கு கிளைகள் இல்லைன்னா என்ன ஆக? அது வெறுமனே ஒரு கட்டை, அதுல ஒண்ணுமே இல்லை, அதுல பலன்கள் இருக்காது. கிளைகள் மூலமாகத்தான் இலைகள் பரவுது, பிறகு அதன் மூலம் அதோடு சேர்த்து பூக்கள் வருது, காய்கள் வருது, கனிகள் வருது, எல்லாமே வருது. அப்போ மிக உயர்ந்த கிளை ஈமானுக்கு, அந்த ஈமான்கிற மரத்துக்கு லா இலாஹ இல்லல்லாஹ், அது இல்லைன்னா இல்லவே இல்லை. அதோடு சேர்த்து ஈமானோடு மற்ற கிளைகளும், அந்த லா இலாஹ இல்லல்லாஹ் உயர்ந்த மேல இருக்கக்கூடிய கிளைகளோடு சேர்த்து கீழே அதோடு மற்ற கிளைகள் நிறைய இருக்கும். அதுல கடைசி கிளையை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. கடைசி கிளைன்னு இருக்கிற கடைசி அதுதான். அதுதான் பாதையின் குறுக்கே மக்களுக்கு இடையூறு தரக்கூடியதை அகற்றுவது. அது நம்முடைய சக்திக்குட்பட்டு செய்யணும், எவ்வளவு முடியுமோ. ஒருவர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாதையை குறுக்கே ஒரு கல்லோ முள்ளோ இருந்தால் அகற்றி போடுவது, மக்களுக்கு இடையூறா இருக்கு. வந்தா காலை தட்டி விட்டுரும், மக்களுக்கு யாரையாவது அவங்க தவறி விழுந்துருவாங்க. கண் பார்வையற்றோர் வந்தாருன்னா அவரை தட்டி விட்டுரும், வயதானவங்கள் தெரியாம மிதிச்சிடலாம். இந்த மாதிரி பல விஷயங்கள். குழந்தைகள் அவங்களுக்கு தெரியாது, வாழைப்பழம் சாப்பிட்டுட்டு தோலை தூக்கி வீசுறது, அல்லது எத்தனையோ விஷயங்கள் மக்களுக்கு இடையூறு தரக்கூடியது, அல்லது துர்நாற்றம் வீசக்கூடிய ஒன்றை பாதையின் ஓரத்துல போடுறது, அல்ல ஓரத்திலே போட்டாலும் அது துர்நாற்றம் வீசி கொண்டிருப்பதால் மக்களுக்கு இடையூறா இருக்கிறது. இப்படி பல விஷயங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த அளவுக்கு சொன்னாங்கன்னா, பாதையின் ஓரத்தில் உட்காருவதை தவிர்த்துக் கொள்ளுங்கன்னு சொன்னாங்க. அப்படி உட்கார வேண்டிய கட்டாயம் வந்தால் பார்வையை தாழ்த்துங்கள் அப்படின்னா, ஏன்னா அங்க போகக்கூடிய பெண்கள் வருவாங்க போவாங்க, அப்போ அவங்க இந்த ஆம்பளைங்க உட்கார்ந்துகிட்டு நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்கன்னு நினைக்கலாம், அல்லது இந்த ஆம்பளைங்க அந்த பெண்களை கவனிக்கலாம், அதனால ஃபித்னா வரலாம், பார்வை தாழ்த்தப்படாம போய் கடைசியில ஒரு பெண்ணை பார்க்க, இப்படி பல விதமான குழப்பங்கள் உருவாகலாம். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது எச்சரிக்கை செய்வோம். சஹாபா யார சொல்ல, நாங்க சில இடத்துல அப்படி உட்கார வேண்டிய கட்டாயம் வந்தால் என்ன செய்ய அப்படிங்கும் போது, அப்படின்னா அதற்குரிய உரிமையை கொடுங்கள். அப்படி ஒரு கட்டாயம் வந்துருச்சு அப்படின்னா உரிமையை கொடுங்க. என்ன உரிமைகள் அப்படின்னா, வருவோர் போவோருக்கு சலாம் சொல்லுங்கள். ஃபர்ஸ்ட் முதல்ல சலாம். இரண்டாவது பார்வையை தாழ்த்துங்கள். ஏன்னா பெண்கள் வருவாங்க.
அப்போ அவங்களுக்கு ஒரு இடையூறை ஏற்படுத்தாதீங்க. இது எல்லாமே ஈமானுடைய அம்சங்கள். ஒருத்தர் முஸ்லீம் முஃமின் என்றால் அவருடைய இந்த பண்புகள்லாம் இருக்கணும். ஆனால் யதார்த்தத்தை பாருங்க, மனிதர்கள் ரவுடித்தனம் பண்றதெல்லாம் ரோட்ல தான். அதைத்தான் நம்ம நல்லா பார்க்கணும். பல தொல்லைகளை அவர்கள் கொடுக்கிறாங்க, பலவிதமான தொல்லைகள். குறிப்பா இப்ப ஜனநாயக நாடு, டெமோக்ராட்டிக் நாடுனா ஆட்சியாளருக்கு எதிராக ரொம்ப சாதாரணமா அவர்களுக்கு எதிராக எதிர்த்து கிளம்புறது, ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள் மூலமாக பல பிரச்சனைகள் உருவாகி சில சமயங்கள்ல அதன் காரணமாக உள்ள விளைவு மக்களுக்கு பல தொல்லைகள் வந்து போக்குவரத்துல நெரிசல் ஏற்பட்டு அந்த அவசரத்துல ஒருத்தர் போயிட்டு இருப்பார், பஸ்லயோ அல்லது வேறு கார்லயோ இல்ல பைக்லயோ ஏதோ ஒண்ணு போயிட்டு இருப்பார். அவருக்கு அதுல பிரச்சனைகள் வந்து அதனால் அவருடைய காரியங்கள் தடைபட்டு போய் அவருக்கு ஒரு அவசரத்துல திடீர்னு ஒரு ஹாஸ்பிட்டல் ஒருத்தர் போயிட்டு இருப்பார், ஒரு ஆம்புலன்ஸ் போயிட்டு இருக்கும், பல பிரச்சனைகள். உடனே போலீஸ்காரங்க ரூட்டை மாத்தி விடுவாங்க, அது இது எல்லா குழப்பங்களும் வந்து அங்க பலர் அந்த பிரச்சனைகளால பாதிக்கப்பட்டவர்கள் சபிப்பாங்க. அந்த பிரச்சனைகள் பாதிக்கப்பட்டவங்க சபிப்பாங்க, இந்த இவங்க செய்யற அநியாயம் இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க பாருங்க. அப்ப இருக்குது நமக்கு பிரச்சனை, அல்லாட்ட மாட்டிக்கிட்டோம் நாம ஒரு மிகப்பெரிய தவற, மார்க்கத்தை தவறா. அதுல நாம முஸ்லிம்கள் அந்த காரியங்கள்ல ஈடுபடும் போது அல்லாஹ்வுக்கு நம்ம அதிகம் அஞ்சணும். அல்லாஹ்வுடைய அடியார்களே, பல நேரங்கள்ல இது ஜனநாயக நாடு போன்ற இடங்கள்ல மிக சாதாரணமாக இதனுடைய பிரச்சனைகள், இதனால் உம்மத்து சபிக்கப்படுவது, முஸ்லிம்களா இப்படி முஸ்லிம்களா அப்படிங்கிற அளவுக்கு நம்முடைய பெயரையும் கெடுத்துக் கொள்றது, இஸ்லாமுக்கு ஒரு தவறான ஒரு முன்னுதாரணம். இஸ்லாம்னா இப்படித்தான், அவங்களும் இப்படி இருப்பாங்க அப்படி இருப்பாங்க, ஓ அவங்களும் இந்த மாதிரி ரவுடித்தனம் பண்ணுவாங்க, அவங்க இப்படி பண்ணாங்க அப்படி பண்ணாங்கன்ட்டு மீடியாக்கள் அதை போக்கஸ் பண்றதுக்கு சதிகாரர்கள், நம்முடைய எதிரிகள் அதை நமக்கு எதிராக திருப்பி விடுவதற்கான எல்லா சாத்தியங்களும் எங்க இருக்கு? இதுல இருக்கு. ஆகவே அஹ்லுஸ் சுன்னா நம்முடைய உலமா, சலஃப் சாலிஹின் பின்பற்றக்கூடிய சலஃபி உலமாக்கள் பொதுவா பாதையில் இடையூறு தரக்கூடிய அத்தனைக்கும் எதிராக ஃபத்வா கொடுத்தாங்க. மார்க்கத்துக்கு முரணானது இது, இது நீங்க செய்யக்கூடாது அப்படின்னா எவ்வளவு தூரம் அதுல எந்த மக்களுக்கும் இடையூறு இல்லை, தொல்லை இல்லை அப்படிங்கிறது மிகவும் உறுதி செய்து, அதனால் எந்த ஒரு விளைவும் வராமல் முஸ்லிமுடைய பெயர்கள் கெடாம அதை மிகவும் கவனமாக அதுல கவனிச்சு பிறகு உலமாக்கள் சில நேரங்கள்ல இதை நீங்கள் செய்யலாம், இதை செய்யக்கூடாதுன்னு ஃபத்வா கொடுத்தாங்க. அதாவது சில நேரத்துல இந்த மாதிரியான விஷயங்களை அனுமதிக்கும் போது அவருடைய சூழ்நிலைகள் என்ன, அவருடைய விளைவுகள் என்ன, அது எங்க போய் முடியும், அதுக்கு அதனால் நமக்கு வரக்கூடிய பெயர்கள் என்ன, அது நம்ம எப்படி பாதிக்கும், அதுல உண்மையிலே பலன் இருக்குதா, அதனால நமக்கு நன்மை விளையுமா அல்ல தீமை விளையுமா, இது எல்லாத்தையும் உலமா கல்வியாளர்கள் சரியான சுன்னாவுடைய அடிப்படையில, சுன்னாவை ஆதாரங்களின் அடிப்படையில தீர்ப்பளிச்சாங்க.
ஆனா நாம பல நேரங்கள்ல இதை எதுவும் கவனிக்க மாட்டோம். ஏன்னு கேட்டா நம்முடைய கல்வி படு கீழ்நிலையில இருக்கு. நமக்கு இந்த மார்க்கத்துடைய தனித்தன்மையுடைய உயிரோட்டம், இந்த மார்க்கம் உடைய நோக்கம், அது ஒரு தீமையை தடுக்கிறதுக்கு வழங்கி இருக்கக்கூடிய அருமையான வழிமுறைகள், அது எல்லாத்தையும் நாம திறந்துருவோம். நாம எப்பவும் நம்ம உணர்ச்சி வசப்படுறவர்கள். நமக்கு உடனே ஒரு விஷயம் உடனே அது நடந்தாகணும், அல்லது நம்முடைய உணர்ச்சிகளை இப்படிதான் நம்ம வெளிப்படுத்தி ஆகணும் அப்படின்னு நமக்கு இருக்கக்கூடிய சில நிபந்தனைகளை, நமக்கு இருக்கக்கூடிய முடிவுகளை அடிப்படையில நாம எதையும் செயல்படுத்துவோம். இங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு மரம் மக்களுக்கு போக வர இடையூறா இருக்கு. இந்த மரத்துடைய கிளைகள் நீட்டி கொண்டிருந்திருக்கலாம், அல்லது மக்கள் அந்த மரம் அந்த இடத்துல இல்லாம மக்களுக்கு ரொம்ப இலகுவா இருந்திருக்கும், வசதியா இருக்கும், அது பாதையின் குறுக்க இருக்குது. அது இதையெல்லாம் கவனிச்சு ஒரு மனிதர் என்ன செய்யறாரு, அந்த மரத்தை வெட்டிட்டார். இதுதான் அவர் செய்தது. இதற்கு அல்லாஹ் அவருக்கு கொடுக்கக்கூடிய மகத்தான வெகுமானம் என்னென்றால் சொர்க்கம். இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொர்க்கம்னு சொல்லும் போது அல்லாஹ்வுடைய சொர்க்கத்துல அனுப்பினான்னு மட்டும் சொல்லல, அதை அதோட நிறுத்தி கொள்ளல. அதோடைய செய்தியே ரசூல் எப்படி சொன்னா, ரஐத்து ரஜுலன் யதகல்லபு அப்படின்னா, யதகல்லபுனா அதாவது புரள்றது. ஒரு மனிதனுடைய சந்தோஷத்தும் அவனுடைய வாழ்க்கை, அவன் அடைஞ்சு கொண்டிருக்கக்கூடிய அந்த சந்தோஷத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யதகல்லபு, அவன் உருண்டு புரண்டு கொண்டிருக்கிறான், அவன் சந்தோஷமா இருக்கிறான், சொர்க்கத்துல ஓடுறான், அவ்வளவு சந்தோஷமா இருக்கிறான் அப்படிங்கிறாங்க. அதாவது இதுல ஒரு விஷயத்தை கனெக்ட் பண்ணி பார்க்கணும். சுப்ஹானல்லாஹ், இது ரொம்ப ஆழமா ஒரு விஷயத்தை நமக்கு உணர்த்துது. பொதுவா ஒரு மனிதன் ரோட்ல உருளுவானா புரளுவானா? மக்கள் நடக்கூடிய பாதை, ஒரு காலம் உருள மாட்டான், புரள மாட்டான். இதுதான் யதார்த்தம். இங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு மரம் குறுக்க இருந்தா வெட்டினா, இவன் வெட்டியது, அவன் அந்த மரத்தை வெட்டுறது சில விஷயங்கள் சாதாரணமானதா இல்ல. ஒரு சாதாரண செடி கொடியா இருந்தா மக்கள் என்ன செய்வாங்க, கிள்ளி போட்டிருப்பாங்க. இதான யதார்த்தம். ரோட்ல குறுக்க இருக்குன்னா இது என்னப்பா குறுக்க இருக்குது இப்படின்னு பிடுங்கி போட்டிருப்பாங்க. பலரும் போறாங்க வராங்க, அந்த தொல்லையை அனுபவிச்சுக்கிட்டே கடந்து போயிட்டு இருந்திருக்காங்க. இந்த மனிதன் பார்த்து கொண்டே இருந்திருக்கிறான். ஓ, இது இடையூறா இருக்குது. அது சாதாரணமானதா இருந்தா டக்குன்னு மக்கள் கிள்ளி தூக்கி வீசிட்டு அல்ல ஒரு மிதி மிதிச்சுட்டு ஒரு செடி தானே மிதிச்சுட்டே போயிட்டு இருந்திருப்பாங்க இல்லையா? ஆனா இந்த மனிதன் அதை புரிஞ்சுக்கிட்டான். அதை மக்கள் செய்யல, யாரும் அதை கண்டுக்கல. அது இருந்தாலும் அந்த தொல்லையை பொறுத்துக்கிட்டே தான் கடந்து போயிட்டு இருக்காங்க. இது இல்லாவிட்டா இன்னும் வசதியா இருக்கும். அப்ப என்ன செய்யலாம்? இது ஏன் பலர் வெட்ட வரலன்னா, இது வெட்டுறது பெரிய வேலை. அதை வெட்டுறதுக்கு நம்ம இறங்கி அதுக்கு நேரம் செலவழிச்சு அதை வெட்டி அதை அகற்றி போடுறதுங்கிறப்ப அதுக்கான ஒரு உழைப்பு, நேரம், சக்தி எல்லாத்தையும் நம்ம முதலீடு பண்ணணும், கொடுக்கணும். அங்க இது பலர் செய்யல. இவன் ரோட்ல போயிட்டு இருந்தவன் இவன் பார்த்தான், இவன் அதுக்காக நின்றான், நேரம் கொடுத்தான், வெட்டினா, ஒழுங்குபடுத்தினா, கிளியர், இப்ப போன அப்படின்னா ஈஸி ஆக்கிட்டான். இப்படி சிரமப்பட்ட ஒருவன் இப்படி மக்களுக்காக தன்னுடைய நேரத்தை கொடுத்த ஒருவன் எந்த மனிதனும் ரோட்ல புரள மாட்டான். ஏன்னு கேட்டா அங்க விசாலமா ரோடு இருந்தாலும் அது ஒரு ரோட்ல யாரும் தூங்க மாட்டாங்க, புரள மாட்டாங்க, படுக்க மாட்டாங்க. இவன் பார்த்தவன் இந்த உழைப்பை செய்ததுனால அல்லாஹ் அவனுக்கு கொடுத்த சொர்க்கத்துல அவனை எப்படி காட்டுறான் ரசூல்லாவுக்குன்னா, அவன் உருண்டு புரண்டு ஹாப்பி ஹாப்பிங்கிற மாதிரி என்ஜாய் வந்துட்டோம் நம்ம இங்க. அங்க உலகத்துல கஷ்டப்பட்டோம், ஒரு மரத்தை வெட்டுறது கஷ்டமா இருந்துச்சு. ஆனா இங்க அல்ஹம்துலில்லாஹ் இந்த சொர்க்கம் என்ன, ஏராளமான மரங்கள், செடி கொடிகள், தோட்டங்கள் உள்ள ஒரு இடம். இங்க அவன் ஒரு மரத்தை வெட்டினா அல்லாஹ் அவனுக்கு ஒரு தோட்டத்தை கொடுத்துறான், மகத்தான தோட்டம். இதான் ஒரு ஹதீஸை படிக்கும் போது, ஒரு ஆயத்தை படிக்கும் போது யோசிக்கணும், எப்படி அல்லாஹ் தஆலா அது என்ன விஷயத்தை ஏன் ரசூலுல்லாஹ் இப்படி சொல்றாங்க, கல்வியாளர்கள் இதுல இருந்து நமக்கு என்னென்ன ஆழமான கருத்துக்களை சொல்றாங்கன்னு பார்த்தா தெரியும். இல்ம தேடுறதுக்கு ஆசை வந்துடும் அதிகம். இப்ப யோசிச்சு பாருங்க, சுப்ஹானல்லாஹ், இவ்வளவு விஷயம் இருக்குதா? ஆமா. அப்ப நமக்கு எவ்வளவு ஒரு விஷயத்துல ஒரு நன்மையான காரியத்தை செய்யறது சிரமம் இருக்குதோ அந்த சிரமத்துக்கு ஏற்ற கூலி கிடைக்கும். அந்த சிரமத்துக்கு ஏற்ற பரிகாரத்தை அல்லாஹ் தஆலா கொடுத்துருவான். சிரமம் இருக்கும், மற்றவங்கள செய்திருக்க மாட்டாங்க, நாம அதை செய்தோம், அல்ஹம்துலில்லாஹ், அதுக்குன்னு ஒரு தனி ஸ்பெஷல் கூலி அல்லாஹ்ட்ட இருக்கு. அதைத்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த வார்த்தையில நம்ம சுட்டி காட்டுறாங்க. யத்தகல்லபு ஃபில் ஜன்னா, அந்த மனிதன் சொர்க்கத்திலே, அந்த சொர்க்க சோலையிலே அவன் உருண்டு புரண்டுகிட்டு இருக்கிறான். அதை நான் பார்த்தேன், ரஹீத்து, ரசூலுல்லாஹ்வுக்கு அல்லாஹ் கண்ணுல காட்டுறான். அப்படி ஒரு அந்தஸ்தை அந்த மனிதனுக்கு அல்லாஹ் தஆலா கொடுக்கிறான். ஆகவே அல்லாஹ் தஆலா இந்த நன்மையான காரியங்களை மக்களுக்கு குறுக்கே பாதையில இடையூறு இல்லாமல் நாம மிகவும் நன்மை நாடக்கூடியவர்களாக, போவர் ஒருவருக்கு சலாம் சொல்லக்கூடியவர்களாக, முடிந்த வரைக்கும் நம்முடைய சக்திக்குட்பட்டு எவ்வளவு முடியுமோ அந்த மாதிரி மக்களுக்கு இடையூறு தரக்கூடியதை அகற்றக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.